வெற்றி ஐ.ஏ.எஸ். கல்வி மையம் சார்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. நெல்லையில் வெற்றி ஐ.ஏ.எஸ் கல்வி மையம் சார்பில் ஐ.ஏ.எஸ்., டி.என்.பி.எஸ்.சி. போட்டித் தேர்வுகள் குறித்து இலவச பயிற்சி கருத்தரங்கு நடைபெற்றது. போட்டித் தேர்வுகளுக்கு சீரிய முறையில் பயிற்சி அளித்து ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகளை உருவாக்கிய சென்னை வெற்றி ஐ.ஏ.எஸ் கல்வி மையம் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு முதல் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகிலும் செயல்பட்டு வருகிறது. வெற்றி ஐ.ஏ.எஸ் கல்வி மையம், எம்.பி.ஆர் கல்வி அறக்கட்டளை இணைந்து ஏழை மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நூறு பேருக்கு "குரூப் நான்கு" தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பு நடத்துகின்றனர். இதற்காக ஸ்காலர்ஷிப் தேர்வு நடத்தப்பட்டு, மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். இவர்களுக்கான இலவச வகுப்புகள் நெல்லை கிளையில் நடக்க உள்ளதாக தெரிவித்தனர். இன்றைய கருத்தரங்கில் நெல்லை மாநகர போலீஸ் மேற்கு ஆணையர் பிரசன்ன குமார் ஐ.ஏ.எஸ். தொடங்கி வைத்தார். கோட்டாட்சியர் பிரியா மாணவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் கருத்துக்களை எடுத்துரைத்தார். மேலும் இன்றைய கருத்தரங்கில் கலந்து கொண்டு குரூப் ஒன்று, குரூப் இரண்டு தேர்வு பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு இருபது விழுக்காடு கட்டண சலுகையும் வழங்கப்படுகிறது என தெரிவித்தனர்.
செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்போ மைனஸா வாங்கிட்டா அது ஒரு தப்பு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.